தலைவனுக்கு தகுதியான மனிதா, நீ ஏன் அரசியலுக்கு வந்தாய்? நடிகனாகவே இருந்திருக்கலாமே. நடிக்காமல் நல்ல மனிதனாக, நடிக்காமல் நல்ல தலைவனாக, நடிக்காமல் கருணை கொண்ட மனிதனாக. உன்னால் பசியாறியவர்கள் பல கோடி பேர்கள். கோடிகளில் சம்பளம் பெறும் முன்னே கோடிக்கணக்கான மக்களை சம்பாதித்தவரே, நீ மண்ணை விட்டு போகவில்லை. கோடிக்கணக்கான மக்கள் மனதில் வாழ்கிறாய். கேப்டனாக, புரட்சி கலைஞராக. நீ அரசியலில் தோற்றது உன்னால் அல்ல. நீ அரசியலில் தோற்றது உன்னால் அல்ல. உன்னை சுற்றியிருந்த பல பண பதவி பேய்களால் மட்டுமே. உன்மேல் எனக்கு ஒரு கோபம் மட்டுமே. சுபாஷ் சந்திரபோஸை பெங்காலி என தெரிந்தும் ஏற்றுக்கொண்ட நாங்கள், பகத்சிங் பஞ்சாபி என தெரிந்தும் ஏற்றுக்கொண்ட நாங்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவராக நீங்கள் இருந்தும் கடைசி வரை தமிழ் மக்களிடம் அதை மறைத்த மர்மம் மட்டும் ஏனோ மனம் ஏற்க மறுக்கிறது. அதை மறைத்த மர்மம் மட்டும் ஏனோ மனம் ஏற்க மறுக்கிறது. முதலும் கடைசியுமாக நான் நேசித்த ஒரு நடிகரை, நல்ல மனிதரை, முதல் முறையாக எனது முதல் வாக்கை கவர்ந்து பெற்ற ஒரு அரசியல் தலைவரின் மரணச் செய்தி என் கண்ணில் நீராய் பெருக்கெடுத்தது. உங்களின் உதவிய கரத்திற்கும் கருணை உள்ளத்திற்கும் என்னாலும் வணங்குகிறேன், என்னாலும் வணங்குகிறேன். அன்றைய தமிழ் புயல் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தின் கிளை செயலாளராக உங்களது ஆத்மா சாந்தியடைய வேண்டுகிறேன்.